இந்த செய்யன் அப்படிங்கிறது இருக்குல்ல, இதுக்கு வர்றார். கெட்டவராக இருந்தார்னு இருக்குல்ல, இது வந்து அச்சுப்பிழை, அது கெட்டவர்கள் செய்யன் கிடையாது, காண சுன்னியன், சுன்னத்து வழி நடப்பவராக இருந்தார், அப்படி தான் அது இருக்கணும் அப்படின்னு சொல்றார். அப்போ எழுத்துப்பிழை நீங்கள் சொல்வதாக இருந்தால் எதை வச்சு எழுத்துப்பிழைன்னு சொல்லணும் என்றால் அந்த அந்த எதை எழுத்துப்பிழைன்னு சொல்றீங்களோ அந்த மூல பிரதி எடுத்து, அந்த மூல பிரதி அதாவது கையினால் எழுதி பாதுகாத்து வச்சிருப்பாங்கல்ல, அப்படி ஒரு பிரதி எடுத்து காட்டி இங்கே பாருங்க, இதில் வந்து என்ன இருக்குது, சுன்னியன் இருக்கிறது, இவர் பாருங்க இந்த கித்தாப் டைப் பண்ணவர் நினைச்சிட்டாரு, அதை வந்து செய்யன்னு போட்டாரு. சுன்னியன் சுன்னத்து வழி நடப்பவராக இருந்தார்னு வார்த்தை, செய்யன் என்றால் கெட்டவராக இருந்தார்னு வார்த்தை. இப்படி எதை பார்த்தாலும் ஒரு பதில் இல்லைன்னு பிழைன்றார், அது அச்சு பிழைன்றார். இது அச்சு பிழை வந்துருச்சு, அச்சு பிழைன்னு வச்சு அச்சு பிழைன்னா எதை வச்சு அச்சு பிழைன்னு சொல்வதாக இருந்தால் அந்த ஒரிஜினல் பிரதியை கொண்டாந்து காட்டி காட்டுங்க, இதோ பாருங்கள் ஒரிஜினல் பிரதி தஹதீபுல் கமால் இந்த மியூசியத்தில் இருக்கிறது, அந்த எழுத்தை நீங்கள் பாருங்கள், அதில் உள்ளது மாத்தமா, இதுதானே அச்சு பிழை நிறுவுற விஷயம்.
தஹதீபுல் கமாலுடைய பிரதி இருக்க நான் சும்மா சொல்லல, தேவையான பண்ணி இந்த அதை வச்சுக்கிறேன். சரியா? முழு பிரதிகளும் என்ன செய்யுது இருக்குது. சும்மா பிரதிக்குன்னு சொல்லி அந்த பக்கத்தை யாரும் எடுத்துன்னு இல்லை, முழு பிரதியும் என்ன செய்யுது அது இருக்குது. முழு பிரதியும் என் கையில் என்ன செய்கிறது இருக்கிறது. அதை இன்ஷா அல்லாஹ் தேவைப்பட்டால் என்ன செய்யலாம், அனுப்பலாம். இப்போ நான் மௌலவிட்ட வந்து இது சுன்னியன் அப்படின்னு ஆதாரம் இல்லாமல் போனேன் அப்படின்றார். நான் இதுக்கு எந்த ஒரு ஆதாரமும் சொல்லாமல் என்ன செஞ்சேன் போனேன் அப்படின்றார். சும்மா அவனோட பாட்டுக்கு எழுத்து பிள்ளைன்னு சொல்லிட்டு போகலாமா அப்படின்னு கேட்கிறார். சொல்லிட்டு மௌலவி பேஜ் என்ன செய்றாருன்னா 4 பர்னாமஜ்கள், ஜவாமில் கலீம், அடுத்தது வந்து அதாவது இந்த மக்தபத்து ஷாமிலால 2-3 இது அதெல்லாம் எடுத்து காட்டி பார்த்தீங்களா, இதெல்லாம் இந்த பிரதிலையும் இப்படி தான் வந்திருக்கு, அதுலையும் அப்படி தான் வந்திருக்கு, இதுலையும் அப்படி தான் வந்து, இதுலையும் அப்படி தான் வந்திருக்கிறார். நீங்கள் அப்படி காட்டிக்கவே கூடாது. ஏண்டா சாஃப்ட் காப்பி என்று சொல்றது என்னடா, ஒரு பிரதியிலிருந்து எடுத்து போடுறது, அச்சிடப்பட்ட ஒரு இதிலிருந்து அதை எடுத்து போடுறது, அதில் எந்த மாற்றமும் செய்யலாது. அதில் மாற்றம் செய்யறதாக நீங்க இருந்தா மக்தபத்து ஷாமிலால் ஒரு ஆப்ஷன் கொடுத்துக்கிறான். நீங்க அதாவது என்ன உங்களோட தாலீக்கெல்லாம் எழுதிக்கலாம், புக்கில் சேராது. புக்கில் என்ன செய்யாது சரி, நீங்க குறிப்புகளை வேணும்னா செய்யலாம். இப்போ ஹத்தும் பண்ணிக்கிறான். அது அல் கிதாப் மக்தூம்னு வரும். அல் கிதாப் மக்தூம்னா நீங்க எதுவும் எட் பண்ணலாம். டைப் பண்றவங்க எது மத்த தபால என்ன இருக்குதோ அதை தான் என்ன செய்வாங்க, ஏற்றுவாங்க. பிரிண்ட் பண்றவங்க நுஸ்கால என்ன இருக்குதோ பிரதியில கையெழுத்து பிரதியில என்ன அதை தான் போடுவாங்க. பிள்ளையா இருந்தாலும் ஏதாவது சுட்டி காட்டுறதா இருந்தா அடிக்குறிப்பு போட்டு கீழே சுட்டி காட்டுவாங்க. இல்லைங்களா? இதுல எப்படி இருக்குது, இந்த பிரதியில இது விழுந்திருக்குது, இந்த பிரதியில இது விழுந்திருக்குது, ரெண்டு பிரதியிலிருந்தும் இந்த அமைப்பில் தான் இருக்குதுன்னு பிரேக்கெட்டை போட்டு இந்த பிரதியிலிருந்து நான் இதை எடுத்து எழுதிக்கிறேன். ஒரு உதாரணமாக ஒரு 3 பிரதி கிடைக்குது ஒரு ஆள் சப்ஜெக்ட்டுக்கு, ஒரு ஆள் புக்குக்கு. அந்த 3 பிரதியை எடுத்து என்ன செய்வாங்கன்னு சொன்னா, நான் இந்த பிரதியை தான் அடிப்படையாக வச்சுக்கிறேன், இந்த 2 பிரதியையும் அதுக்கு துணையாக என்ன செஞ்சுக்கிறேன் வைத்திருக்கிறேன் என்று சொன்னா, இந்த அடிப்படை பிரதிக்கு மாத்தமான ஒரு தகவல் அவர் போட போறதா இருந்தால் பிரேக்கெட் போடுவார் மேலுக்கு, அல்லது கீழே குறிப்பு என்ன செய்வார் எழுதுவார். இப்படி தான் செய்யணும். அப்ப பிரதியிலிருந்து எடுத்து பிரிண்ட் கொண்டு வரதா அச்சு கொண்டு வரதா இருந்தால், பிரதி கையெழுத்து பிரதி மெனுஸ்கிரிப்டை சொல்றேன், மக்தூத் கையெழுத்து பிரதியிலிருந்து அச்சு கொண்டு வரதா இருந்தால் அமானிதம் வேணும். சரியா? அச்சு பிரதியில இருந்து மக்தபு ஷாமிலாக என்ன அதாவது ஏத்துறதா இருந்தால் அமானிதம் பெறணும், உள்ள தான் கொண்டு வருவான். அப்ப நீங்க 10ல 100 சாஃப்ட்வேர் காட்டினாலும் அப்படி தான் இருக்கும். நான் சொன்னது சாஃப்ட் காப்பியில் பிள்ளைன்னு சொல்லலை, நான் சொன்னது பிரிண்ட்ல பிள்ளைன்னு சொன்னேன். பிரிண்ட் ஆகிக்கிற புக்கில் பிள்ளைன்னு. இந்த புக்லேருந்து நீங்கள் எத்தனை பேர் எடுத்து எழுதினாலும் அந்த புக்கில் உள்ளதான் அவங்க எழுதணும். அவங்க அதெல்லாம் திருப்பி சொல்ல திருத்தி ஏற்றிக்கலாம், திருத்தியெல்லாம் ஏற்றலாது, திருத்தி ஏற்றல. நீங்கள் வேணும்னா வேட் ஃபைலில் என்ன செய்யலாம், திருத்தலாம். இப்படி போட்டு வேட் ஃபைல திருத்தலாம். சாஃப்ட்வேராக கொடுக்கக்கூடிய இடத்துக்கு அப்படி திருத்த மாட்டாங்க, அப்படி திருத்த முடியாது. ஏன்னா அப்படின்னா பிரிண்ட்டுக்கு அதுக்கு மிஸ்டர். அதனால தான் கீழே போடுவாங்க. நீங்கள் மக்தபு ஷாமிலா பயன்படுத்துறவங்களுக்கு தெரியும், அதில் போடுவாங்க முவாஃபிகுன் லில் மத்பூ, இந்த பிரதி இதில் ஏற்றப்பட்டிருக்கக்கூடிய இந்த அதான் மின்னூல் பிரிண்ட் பண்ணப்பட்டிருக்கக்கூடிய அச்சு பிரதிக்கு ஒத்தது அப்படின்னு போடுவாங்க. முவாஃபிகுன் லில் மத்பூ, கைரு முவாஃபிகுன் லில் மத்பூனா அச்சு பிரதிக்கு ஒத்ததல்ல, டைப் பண்ணி யாரோ என்ன செஞ்சது ஏத்தினது அப்படின்னு போடுவாங்க. அப்ப எனவே நீங்க எவ்வளவு சாஃப்ட்வேர் கொண்டு காட்டினாலும் அது சரி வராது. பிரிண்ட்ல இப்படி இருந்தா அப்படி தான் இது ஏறும், அப்படி தான் புக், இதான் விதி, அது உங்களுக்கு தெரியும். சரியா? சரி, இப்போ அச்சு பிரதியில என்ன இருக்குதுன்னா செய்ய தான் இருக்குது. இதுல தஹதீபுல் கமால்ல அச்சு பிரதியில செய்ய தான் இருக்கு. நான் சொன்னேன் இது பிழை, பிழை என்று சொல்ற டைம்ல நான் என்ன சொன்னேன் அப்படின்னா அதை அவர் என்ன செய்யல, அதை சொல்லல. நான் பிரதின்னு சொல்ற டைம்ல எல்லாம் தெளிவாக ஆதாரத்தோட சொன்னேன். இதனுடைய அசல் அறிவிப்பு இது எங்கிருந்து தஹதீபுல் கமால் ஆசிரியர் மிஸ்ஸி எடுத்து எழுதுறாரோ அது அசல் அறிவிப்புடைய புக் பிரிண்ட் ஆயிட்டு. இப்போ நான் இதை சொல்றேன், அதுக்கு பதில் சொல்லல. மௌலவி பிஜே இந்த மூணாவது பாகத்துல அதுக்கு பதில் சொல்லல. என்ன இதுல பிழை இடத்துக்கு நான் ஒரு ரீசன் சொல்றேன். தஹதீபுல் கமால் ஆசிரியர் 8ஆம் நூற்றாண்டுல மரணிக்கிறார். தஹதீபுல் கமால் என்னன்னா 6 கிரந்தங்கள் இது. இந்த 6 கிரந்தங்களோட ஆசிரியர்களுடைய அறிவிப்பாளர்கள் புகாரி, முஸ்லிம், திர்மிதி, நஸாயி, இப்னு மாஜா, அபூ தாவூத், இன்னும் அவருடைய வேற கிரந்தங்கள் இருக்குது. அதில் வரக்கூடிய அறிவிப்பாளர்களை பற்றி கிட்டத்தட்ட 7000 8000 அறிவிப்பாளர்களை பற்றி வரலாறு. சரியா? 8ஆம் நூற்றாண்டு ஆசிரியருக்கு எப்படி அந்த வரலாறு கிடைக்கும்? வரலாறு கிடைக்காது. அப்ப அவர் என்ன செஞ்சுக்கிறார், இமாம் மிஸ்ஸி என்ன செஞ்சுக்கிறாருன்னா கலெக்ட் பண்றார். ஆரம்ப கால ஆசிரியர்களோட நூல்கள் இருக்குது. அந்த நூல்கள் ஹத்தீப் அல் பக்தாதி நூலாக இருக்கலாம், இப்னு அசாக்கிரா இருக்கலாம், சுஆலாத்துகள் ஒவ்வொரு அறிஞர்கள்ட்ட கேட்ட கேள்விகள் இருக்கக்கூடிய நேரடி நூல்கள் இருக்குது. அந்த நூல்களுடைய பிரதிகள் எல்லாத்தையும் வச்சு இந்த 8000 அறிவிப்பாளர்களுடைய வரலாற்றையும் முழு தகவலாக தொகுக்கிறார். முழு தகவலாக தொகுத்து தான் அவர் எழுதுறார். அதை 30 சச்சம் பாகம் விளங்கிட்டா? 30 சச்சம் பாகங்கள் உள்ள பெரிய நூல் தஹதீபுல் கமால். அதை சுருக்கி இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி தஹதீபு தஹதீப் என்று எழுதுறார். அதையும் சுருக்கி இப்னு ஹஜர் அஸ்கலானி தக்ரீபு தஹதீப் என்று எழுதுறார். அதையும் சுருக்கி இமாம் தஹபி அல் காஷிஃபி மாரிஃபத்தி மல்லஹு ரிவாயத்துன் ஃபில் குதுபு சித்தான்னு ஒரு புக்கு போடுறாரு. அதையும் சுருக்கி புதுசா அதில் உள்ள தவறுகளை திருத்தி தஹரீரு தக்ரீபு தஹதீப் என்று எழுதுறாங்க. இப்படியெல்லாம் ஒரு பெரிய வரலாற்றை கொண்டு இன்று வரைக்கும் சேவை நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நூல் தஹதீபுல் கமால். இந்த தஹதீபுல் கமால் பிரிண்டை வந்து பிரிண்ட் கொண்டு வந்தவர் வந்து பஷார் மாரூஃப் அவ்வாத் என்றவர். அவர் ஈராக்கை சேர்ந்தவர். அவர் இன்னும் இருக்கிறார். அவர் அந்த புத்தகத்திலேயே முன்னுரையில எழுதுறார். என்ன எழுதுறார் பாருங்க. சரியா? இந்த புத்தகங்களை நான் இந்த தஹதீபுல் கமாலை பிரிண்ட் பண்றதுக்கு என்ன செஞ்சேன்னா இதனுடைய நுஸ்ஹா, அதாவது நுசகல் ஹத்தியான்னு சொல்லுவாங்க, அந்த மெனுஸ்கிரிப்ட்களுக்கு கையெழுத்து பிரதிகளை கலெக்ட் பண்றேன். எப்படி கலெக்ட் பண்றது? உஸ்மானிய கலாபத்தில் துருக்கி லைப்ரரிகளில் இருக்கும் வணங்கிட்டா, அதாவது இந்த அது போல கோப்ரேலி அதில் இருக்கும் வணங்கிட்டா, அது போல என்ன ஹமீதியால் இருக்கலாம், உதாரணமாக மதீனா பல்கலைக்கழகத்தில் இருக்கலாம், மதீனா மஸ்ஜித் நபவியில் என்ன செய்யலாம் இருக்கலாம். அது போல என்ன இன்னும் உள்ள நிறைய நிறைய இடங்களில் பிரதிகள் ஃபேமஸான இடங்கள் இருக்குது வணங்கிட்டா. வத்திக்கான்ல இருக்குது, வத்திக்கான்லையும் முஸ்லீம்களுடைய நூல்களுடைய பிரதிகள் இருக்குது, ஜெர்மன்ல இருக்குது. ஒவ்வொரு இடங்கள்லேருந்து பிரதிகளை தஹதீபுல் கமால்ட பிரதிகள் எங்கெங்க இருக்குன்னு சொல்லி ஒரு அட்டவணைகளுக்கு அந்த லைப்ரரிகள் மூலம் கலெக்ட் பண்ணி எடுக்கிறேன். எடுத்த நுஸ்காக்கள்ல இவருக்கு கிடைக்குது, ஆசிரியர் பிரதியும் கிடைக்குது. எது இமாம் மிஸ்ஸியுடைய பிரதியும் என்ன செய்யுது கிடைக்குது. இது நான் கொஞ்சம் கூடுதலாக சொல்றேன், என்னடா கேட்கறவங்களுக்கு ஒரு தகவலாக இருக்கட்டும். சரியா? அப்ப இமாம் மிஸ்ஸியோட பிரதி கிடைக்கும், இமாம் மிஸ்ஸின் ஆசிரியருடைய பிரதியும் கிடைக்குது. ஆசிரியருடைய மாணவரான இப்னுல் முஹந்திஸ்ன்னு சொல்லுவாங்க, அவருடைய எழுத்து அழகா இருக்கும், அவருடைய பிரதியும் கிடைக்கும். நான் ரெண்டு பிரதியும் எடுத்துட்டு கையெழுத்து பிரதி, சரியா? எல்லாத்தையும் எடுக்கல, அந்த பாகத்தை மட்டும் எடுத்து அந்த பிரதியும் என்ன செய்யுது கிடைக்குது. இந்த ரெண்டு பிரதியும் கிடைச்ச பிறகு நான் தொகுத்து பார்த்தா ஒரு விஷயம் எனக்கு விளங்கிச்சு. இதுல இந்த யாய்க்கு தானே கடைசியில் வர யா, இதுல நுக்தா போடுறதுல நிறைய வெட்டிக்கிறாங்க, நுக்தா போடாம வத்தா வத்துய, சரியா? வத்தா என்று வாசிக்கலும் வத்துய என்று யாவை போட்டும் என்ன செய்யலும் வாசிக்கலும், நுக்தா போடாம வெட்டி முன்னுரையில சொல்றார். வாங்கிட்டா? முன்னுரையில யாரு? பஷார் மாரூஃப் அவாத், அவர் தான் என்ன பஷார் அவாத் மாரூஃப் வந்து இந்த தஹ்கீக் பண்ணவர்.
அவர் சொல்றாரு, இந்த நுழைத்து வாதிட்டார், நான் சொன்னேன் நுழைத்து வாதிடப்பட்டது அப்படின்னு அந்த இந்த மாதிரியான அந்த இடத்த சொல்லல, நுக்தா விடப்பட்ட பிரச்சனைகள் இதுல நிறைய என்ன செஞ்சிருக்குது, இதுல இருந்திருக்குது அப்படின்ற பகுதியை முன்னுரையில் என்ன செய்றார் சொல்றார். சரி, இதுக்கு அடுத்ததான் நான் சொன்ன பிழை இதுல நிறைய நடக்கிறதுங்க பிழைக்கு என்ன சொன்னேன்டா, சஹீஹ் நுஸ்ஹதக மின் தஹதீபுல் கமால் ஒரு புக் வந்திருக்கு. அதாவது தஹதீபுல் கமாலில் உங்கள் பிரதிகளை சரி செய்து கொள்ளுங்கள், அவ்வளோ எழுத்து பிழை அதில் என்ன செஞ்சு நடந்திருக்குது அப்படி என்றும் சொன்னேன். தஹதீபுல் கமால் வந்து என்ன, அதாவது இந்த மாதிரி சஹீஹ் நுஸ்ஹதக அப்படி என்று சொல்லி ஒரு அதாவது புத்தகம் போடப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னேன். அதில் இது வரல, ஏன்னா திருத்தம் என்றது அவர் அளவுக்கு கிடைச்சிக்குது. இது யார் எழுதினா ஈத் ஃபஹ்மி அப்படின்னு சொல்லக்கூடியவர் என்ன செய்றாரு, எழுதுறாரு. இது அச்சு பிரதியாக இந்த சாஃப்ட்வேர் பிரதியாக அதில் இருக்குது. அப்போ பிரதிகளில் பிழை நடந்துக்கிறத நான் ப்ரூவ் பண்றேன் உண்டு. சரி, இப்போ இந்த தஹதீபுல் கமால் ஆசிரியர் யார்? மிஸ்ஸி. இமாம் மிஸ்ஸி எல்லா புக்லையும் எடுத்து தான் தொகுத்து என்ன செய்றாரு, எழுதுறாரு. அப்போ இமாம் மிஸ்ஸி இதுல இந்த சொல்றார் தானே வக்கான சுன்னியன், இது யாருடைய அறிவிப்பு? அபூதாவுத் அறிவிப்பு. கால அபூதாவுத், அபூதாவுத் சொன்னாருன்னு சொல்றாரு. அபூதாவுத் புக் பிரிண்ட் ஆயிட்டு. நான் என்ன சொன்னேன்னா, அபூதாவுதோட புத்தகம் இமாம் மிஸ்ஸி எதிலிருந்து எடுத்தாரோ அப்படின்னா 3ஆம் நூற்றாண்டுட புத்தகம் பிரிண்ட் ஆகி வந்திருக்கு. சரியா? அந்த பிரிண்ட்ல சுன்னி என்று இருக்குது. அந்த பிரிண்ட்ல வக்கான சுன்னி என்று தெளிவா என்ன செய்து இருக்குது. இதை பதில் சொல்லவே இல்லை அதுக்கு. சரியா? அது எப்படி வருதுன்னா, கால முஹம்மத், இந்த முஹம்மது என்றது முகமது பின் யஹ்யா துஹுலி என்று சொல்லி மௌலவி பிஜே என்ன செஞ்சாரு, அதை சொன்னார். நானும் அதை அப்படியே தான் தொடர்ந்து என்ன செஞ்சேன், சொல்லிட்டு போனேன். காரணம் அந்த பிரதியை வச்சு நம்ம அபூதாவுத் ஆசிரியர் தானே முகமது பின் யஹ்யா துஹுலி நினைச்சேன். ஆனால் இதில் பிரிச்சே பதிவு செஞ்சுக்கிறாங்க, முஹம்மத் கான லஹு இப்னுன் சாஹிபு ஹதீஸ். இந்த முகமதுக்கு ஒரு பேரர் இருந்தார், ஹதீஸ்களை எழுதக்கூடிய பேரர். எந்த முகமதுக்கு? முகமது பின் ஈசாக்கு. சரியா? யுகாலு லஹு மஹமூத் இப்னு ஃபுலான் இப்னு முஹம்மது இப்னு ஈசா, அவருக்கு மஹமூத் இப்னு ஃபுலான் இப்னு முஹம்மது இப்னு ஈசான்னு சொல்லப்படும். சரியா? கத்தப்து அன்ஹு, அவரிடமிருந்து நான் என்ன செஞ்சேன், எழுதியிருக்கிறேன். கான சுன்னியன், அவர் அஹ்லு சுன்னாவை சேர்ந்தவராக இருந்தார். பிரிண்ட்ல போட்டிக்கிறாங்கன்னு முந்தின மறுப்புல சொன்னேன். அதுக்கு நீ சும்மா அவர் கேட்கல, நீ சும்மா வந்து பிரிண்ட் பிள்ளை பிரிண்ட் பிள்ளை, இவருக்கு அச்சு பிள்ளை நோய் பிடிச்சிக்குது, வணங்கிட்டா இவருக்கு அச்சு பிள்ளை நோய் பிடிச்சி, இவருக்கு இந்த ஸ்டைல் இருக்குது, இவருக்கு இந்த ஸ்டைல் இருக்கிறது. மௌலவி பிஜே வந்து சூனியன் சம்பந்தமான ஹதீஸ்ல சொல்றாரு இந்த ஸ்டைல் இருக்குது அப்படின்னு. நான் அந்த ஹதீஸுக்கு முன்னாலேயே மௌலவி பிஜேக்கு என்ன அந்த குறைந்த செலவில் வலிமா பரக்கத் அப்படி என்று சொல்லக்கூடியதுல ஒரு கடிதம் எழுதியிருந்தேன். அதில் இந்த மக்தூத்தில் உள்ள ஒரு பிள்ளையோடு சுட்டி காட்டியிருந்தேன். சரியா? அந்த ஒரு பின் என்றது அண்ணன் வந்திருக்கு மக்தூத்தில், பிரிண்ட்ல பின் என்ன செஞ்சுக்குது வந்திருக்குது என்று சுட்டி காட்டியிருந்தேன். அதுதான் முக்கியமான இடம், அதை சொல்லலை. சரியா? அதை நான் ஒரு சப்ஜெக்ட் சொல்றேன். இப்போ இந்த இடத்துல கான சுன்னியன், அவர் வந்து அஹ்லு சுன்னாவை சேர்ந்தவராக இருந்தால் தெளிவாக பிரிண்ட்ல வந்து அசல் நூலில் வந்து இருக்கிறேன் காட்டி தான் நினைக்கிறேன். அதுக்கு ஏன் பதில் சொல்லலை? அப்ப மிச்சம் தெளிவாக இதுல இருக்குது. இதுல வந்து கான சுன்னியன், சுன்னாவை சேர்ந்தவராக. சரி, அது போதாதே. அப்ப தஹதீபுல் கமாலுக்கு என்ன பதில் நான் கேட்டாங்க. அப்ப அதனால நான் இன்ஷா அல்லாஹ் இந்த அதாவது தஹதீபுல் கமாலுடைய அந்த இதை வந்து நம்ம இந்த இடத்துல போட்டு காட்டுறதுல இன்ஷா அல்லாஹ் இதுல அந்த ஸ்க்ரீனில் நம்ம போட்டு காட்டுறோம். தஹதீபுல் கமாலோட பிரதியில் அது எப்படி என்ன செய்து இருக்குது அப்படின்ற பகுதியை இன்ஷா அல்லாஹ் அதுலேருந்து எடுத்து காட்டலாம். தஹதீபுல் கமாலுடைய பகுதி அது வந்து இப்படி தான் கையெழுத்து பிரதியை வாசிக்கிறதுக்கு நம்ம ஒரு நாள் ஒதுக்கணும். சரியா? உதாரணத்துக்கு சும்மா ஒரு பக்கம் நான் உங்களுக்கு இங்கிருந்து காட்டுற விளக்காது, இருந்தாலும் காட்டுறேன். சரியா? இந்த இப்படி இருக்கும். சரியா? வாசிக்கிறேன்னு சொன்னால் இப்படி இருக்கும். சரியா? கையெழுத்து பிரதி இப்போ இதை வாசி முடியணும், இதை எடுத்து வாசிச்சு முடியணும் கையெழுத்து பிரதியை. சரி, இவர் சொல்லிட்டாரே அப்படின்றதுக்காக என்ன செஞ்சேன், சரி கையெழுத்து பிரதியை எடுத்து வாசிச்சு என்ன இது வக்கான சுன்னியன்னு சொல்றது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்து அதை மார்க் பண்ணி கீழே இருந்து 1 2 3 4 5வது வரையில் என்ன செய்து சுன்னியன் தெளிவாக என்ன செய்து அதில் இருக்குது. அப்போ சுன்னியன் தான் செய்ய என்ன செஞ்சு இதில் பிரிண்ட் பண்ணப்பட்டிருக்கிறத நம்ம என்ன செஞ்சிட்டோம், அதில் பார்த்துட்டோம். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று இருக்குது. அது என்ன அப்படின்னா, இது இப்னுல் முஹந்திசுடைய பிரதி, அவர் பிசிரிய மாணவருடைய பிரதி. இந்த மஹமூத் இப்னு ஃபுலான் வருது, அந்த இடத்துல குறிப்பு எழுதுகிறார் இமாம் மிஸ்ஸி. இமாம் மிஸ்ஸியுடைய குறிப்பு தான் அது. என்ன குறிப்புண்டா, அவருடைய பேர் அபுல் ஹசன், புனை பேர் அவர் அபுல் ஹசன், ஹுவ அபுல் ஹசன் மஹ்மூத் இப்னு இப்ராஹிம் சாஹிபு தபகாத். இந்த மஹமூத் இப்னு ஃபுலான் இப்னு முகமது இப்னு ஈசான் என்று சொல்ற, ஈசான் சொல்றவர் யாருண்டா, சாஹிபு தபகாத், தபகாத்தை எழுதின மஹமூது தான் இவர். அவருடைய புனை பேர் அபுல் ஹசன், அவருடைய தந்தையர் பேர் இப்ராஹிம் எழுதுறார். இப்போ என்ன செய்யறது மிஸ்ஸி மாமா? அப்ப சிம்பிளா சொல்லிட்டு போவார்னு நினைக்கிறேன். மிசி மாமும் ஏமாந்துட்டாரு, சரியா? மிசி மாமும் ஏமாந்துட்டாரு. தெளிவா அடிக்குறிப்போடு அதில் எழுதுறாரு. சரி, அந்த கையெழுத்து பிரதியில பார்த்த பிறகுதான் நான் நோட் பண்ணினேன் என்னன்னு சொன்னா, பிரிண்டில் அதை போட்டிக்கிறார் யாரு? பஷார் அவாத் மாரூஃப் என்ன செஞ்சுக்கிறார், அதை போட்டிக்கிறார் பிரிண்டில். எப்படி போட்டிக்கிறார்னா, ஜா ஃபி ஹவாஷியன் நுசஹ், ஃபி ஹவாஷின் நுசஹ், இந்த தஹதீபுல் கமாலுடைய எல்லா பிரதிகளிலும் ஹாஷியால அடிக்குறிப்பில் வந்திருக்கிறது தலீகுன் லில் முஅல்லிஃப், ஆசிரியருடைய ஒரு பிற்குறிப்பு. ஆசிரியர் இமாம் மிஸ்ஸியுடைய அந்த தஹதீபுல் கமால் பிற்குறிப்பு என்ன, நஸ்ஸுஹு எப்படின்னா ஹுவ அபுல் ஹசன் மஹ்மூத் இப்னு இப்ராஹிம் சாஹிபு தபகாத். அவர் அபுல் ஹசன் மஹமூத் இப்ராஹிம் சாஹிபு தபகாத். எந்த அறிஞர்களும் இந்த புலானை என்ன செய்யல, யோசிக்கல. உங்களுக்கு மௌலவி பிஜி அவர்கள் இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். இல்லை என்று சொன்னால் இது வந்து நம்ம அதாவது ஏதோ ஒரு வகையில் தவறு நடந்துட்டு ஒத்துக்கொள்றது என்ன இருக்குது, நம்ம தவறை கொண்டாட போகிறோம், ஏற்றுக்கொண்டா கொண்டாடவும் மாட்டேன். யாரா ஒருவர் நம்ம தவறு ஏற்றுக்கணும், நான் இப்படி ஒரு பிள்ளை என்ன செஞ்சுட்டேன் ஓகே ஏற்றுக்கிறேன்னா அவரை பாராட்டுறது தான் அந்த சமுதாயம் இருக்கணும். அது யாராவது கொண்டாடுறது அவர் தான் அறிவினர். சரிங்களா? தவறை ஏற்றுக்கொள்றது நல்ல மக்களுடைய என்ன பண்புகள் உண்டு. இவ்வளோ தெளிவாக என்ன செய்து வந்திருக்குது. இது மக்தூத்துல தான் எடுத்து காட்டுகிறேன். இந்த மக்தூத்துடைய பிரதி வேணுமென்றால் நான் அனுப்பி வைக்கிறேன். அந்த ரெண்டு பிரதி வேணுமென்றாலும் அந்த அந்த பாகத்துடைய முழு பிரதியையும் அவருடைய ஹத்தமோடு சேர்த்து அந்த ரக்கம் என்ன, அந்த அந்த அதாவது அந்த என்னது கோபிராலி அந்த லைப்ரரியுடைய இது என்ன கோபிராலின்னு சொல்றது துருக்கியுடைய லைப்ரரி, சரியா? அது அந்த அது வேற மாதிரி பேர். அதாவது அங்கங்க தான் மக்தூத்துகள் எடுக்கிறது, கையெழுத்து பிரதிகள் அங்கங்க இருந்தா என்ன செய்யறது எடுக்கிறது. அப்போ அந்த லைப்ரரி உலகத்தில் உள்ள எல்லா நுஸ்காக்களையும் சேர்த்து தஹதீபுல் கமால் அடிச்சிக்குது, தஹதீபுல் கமால் பிரிண்ட் ஆகிக்கிறது அப்படி தான். அப்போ அதனால அந்த அச்சு பிரதியை நான் என்ன செய்யறேன் இன்ஷா அல்லாஹ் வைக்கிறேன். வக்கான சுன்னி என்ன இப்போ பல வகையில் ஒன்று தஹதீபுல் கமால் மக்தூத்லேயே அப்படி தான் என்ன செய்யுது இருக்குது, சரியான மக்தூத். ரெண்டாவது வந்து ஆஜூரியுடைய என்ன அந்த இமாம் ஆஜூரி, ஆஜூரி அபூதாவுத், இமாம் ஆஜூரி தான் கேள்வி கேட்பார் அபூதாவுத். அது பிரிண்ட் ஆகி வந்திருக்கு, அதில் தெளிவாக என்ன செய்யுது இது வந்திருக்குது. அதுலையும் எங்களுக்கு தெளிவாயிட்டு முகமது வந்து முகமது பின் ஐயா துகுலி அல்ல, முகமது பின் ஈசாவை பற்றி அபூதாவுத் சொல்றது. அபூதாவுத் முகமது பின் எழுதிக்கிறார். இப்போ அர்த்தம் என்ன தெரியுமா? கால அபூதாவுத், அபூதாவுத் சொல்கிறார், அதாவது முஹம்மத் கான லஹு இப்னு சாஹிப் ஹதீஸ், அவருக்கு ஒரு ஹதீஸ் துறையில் உள்ள மாணவர் இருந்திருக்கிறார். கதப்து அன்ஹு, நான் அவரிடமிருந்து எழுதியிருக்கிறேன். அப்ப யார் எழுதுகிறாரு? அபூதாவுத் என்ன செஞ்சுக்கிறாரு? அவரிடமிருந்து எழுதியிருக்கிறார் அப்படின்றது இதுல என்ன செய்யுது மிச்சம் இதுல தெளிவாகுது.
சொன்னதாக இருந்தாலும் சரி, அபு அஹமது ஹாக்கிம் சொன்னதாக இருந்தாலும் சரி, இன்னும் ஈசம்னு சாதான் சொன்னதாக இருந்தாலும் சரி, அபு தாவூத் சொன்னதாக இருந்தாலும் சரி, அபு தாவூத் பார்த்தார், அவர் தெரியுமா அதெல்லாம்? அவர் அந்த இந்த கிதாபில் உள்ளதை பார்த்தேன்னு சொல்கிறாரு. இவங்க சொல்வதெல்லாம் வந்துக்கிட்டு.
அப்ப அபூதாவுத் என்ன பார்த்தாரா? அவரா இந்த கிதாபுல பார்த்தாரு சொல்றாரு அபூதாவுத் தான். அது அபூதாவுத் தான். எனக்கு ஒரு மயக்கமா இருந்தது அது, சரியா? மயக்கமா இருந்தது அபூதாவுத் தான். அபூதாவுத் தான் சொல்றாரு முகமது, சரிங்களா? முகமது என்னது அதாவது இந்த அவருக்கு கானலஹு இப்னுன் சாஹிபு ஹதீஸ் அப்படின்னு அதான் அந்த அந்த இதுல என்ன செய்யுது வரக்கூடியதை பார்க்குறோம். அவருடைய கையெழுத்து பிரதி வேணும்னாலும் என்ன செய்றோம், அதாவது அனுப்பி வைக்கிறோம். அப்போ இது தெளிவாக இந்த இடத்துல நிறைய விஷயங்கள் என்ன செஞ்சது இதுல தெளிவாகுது. ஒன்று, இவர் வந்து என்ன சுன்னியன், இன்னும் சொல்ல போனா நிறைய பேருக்கு சுன்னியன் தான் ஹதீஸ்ல இதுல இது வரும், சரியா? இதை விடுங்களேன், பல இடங்கள்ல சுன்னியன் சுன்னியன் தான் அவர் ஆலோசனாவை சேர்ந்தவர், ஆலோசனாவை சேர்ந்த, ஆலோசனாவை சேர்ந்தவர் தான் வரும். செய்ய உள்ள ஹைஃபுலட் வரும், மனநல குறைபாடானு வரும். செய்யணும்னா கெட்டவர் தான். ஆனா இந்த இடத்துல அப்படி வர சான்ஸ் இல்லைன்னு விளங்கணும். இதையும் சேர்த்து பார்த்தா அபூதாவுதுடைய ஆஜூரில் பிரிண்ட் ஆகிக்கிற அசல் புத்தகம் தானே, தஹதீபுல் கமால் ஆசுரிய அசல் புத்தகம் அது. இப்போ அதை சொல்லிட்டு அந்த மிச்சம் திருப்பி தெரிஞ்சு கொள்ள வேண்டிய திருப்பி திருப்பி கேட்டால் என்ன அது போதுமான. ரைட். அடுத்ததாக இந்த தஹதீபுல் கமாலுடைய பிரதி இருக்க நான் சும்மா சொல்லல, தேவையான பிரிண்ட் இந்த அதை வச்சுக்கிறேன், சரியா?
முழு பிரதிகளும் என்ன செய்யுது இருக்குது. சும்மா பிரதிக்குன்னு சொல்லி அந்த பக்கத்தை யாரும் எடுத்துன்னு இல்லை, முழு பிரதியும் என்ன செய்யுது அது இருக்குது. முழு பிரதியும் என் கையில் என்ன செய்கிறது இருக்கிறது. அதை இன்ஷா அல்லாஹ் தேவைப்பட்டால் என்ன செய்யலாம்.